Taste Daily. Taste the Daily.
Chennai Chintadripet குடிநீர் வாரிய அலுவலகத்தில் வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு சார்பில் மேலாண்மை இயக்குநரிடம் வடசென்னை மக்களின் துறை ரீதியான பிரச்சனைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் பிறகு வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர்களை அதன் நிர்வாகிகள் சந்தித்தனர். அப்போது விடிய அரசின் குடிநீர் மேலாண்மை வாரியம் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும், பல ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட கழிவுநீர் குழாய்களை மாற்றி அமைக்க வேண்டும், அனைத்து வீடுகளுக்கு குடிநீர் கிடைப்பது அரசு உறுதி செய்ய வேண்டும், பாதாள சாக்கடை இணைப்பு தேவை உள்ளிட்ட கோரிக்கைகளை விரிவாக விவாதித்ததாக கூறினர். திறனற்ற திமுக அரசு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி ஆலோசிப்பதாக வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு நிர்வாகிகள் தெரிவித்தனர். சென்னையில் நிலவும் சுகாதார சீர்கேடு, பருவநிலை மாற்றம் காரணமாக சுவாச தொற்றுகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை உயர்ந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லேசான இருமல், சளியில் தொடங்கும் தொற்றுகள் 2 வாரங்கள் வரை கடுமையான இருமல், சளியாக மாறி காய்ச்சலால் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். கடந்த சில நாட்களாக புறநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இருமல், சளி ஏற்பட்டு உடல் நலம் பாதித்தால் உடனடியாக அருகில் இருக்கும் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளுக்கு சென்று சிகிச்சை எடுத்துக் கொள்வது குறித்து விடியா தமிழக அரசின் சுகாதாரத்துறை போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்பது நோயாளிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது.